ஹாய், ஹலோ, எல்லாம் எப்படி இருக்கீங்க? தமிழ்நாட்டில் ஐபிஎஸ் நானும் படிச்சிருக்கேன்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்கிற ஒரு தற்குறியை பற்றி உள்ள ஒரு வீடியோ தான். யாருன்னு தெரியுதா? தற்குறின்றதே தெரிஞ்சிருக்கும். அதை ஐ ஐபிஎஸ் படிச்சுட்டு தற்குறியாக இருக்கிறங்கிறது யாருன்னு தெரியும் எல்லாத்துக்குமே. நம்ம அண்ணாமலையை பற்றி தான். நேற்று செய்தியாளர் பத்திரிகையாளர் சந்திப்பில் ஒரு நிருபர் கேட்குறாரு, அழகான கேள்வி, சரியான கேள்வி. தற்குறி இபிஎஸ் தற்குறின்னு சொன்னீங்களே, இப்போ அவரை முதலமைச்சர் ஆக்க போகிறீங்களே, அப்போ முதலமைச்சர் ஆகினாருன்னா அந்த தற்குறியை முதலமைச்சர் ஆக்குறதுல என்ன ஒரு நியாயம் இருக்குது? உங்களுடைய கருத்து எப்படிப்பட்ட கருத்தாக இருக்க போகுது அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு என்ன பதில் சொல்லணும்? எதுக்கு ஐபிஎஸ் படித்து தற்குறின்னு சொன்னேன்டா, நம்ம ஒரு செய்தியை சொல்கிறோன்னா அதில் உடன்பாடோட அது கடைசி வரைக்கும் அந்த நிலைப்பாட்டில் இருக்கணும். என்ன சொல்கிறாரு அவர்கிட்ட நிருபர் கேட்ட கேள்விக்கு என்ன சொல்கிறாரு பாருங்கள். ஒன்று, ஆமாம் அவர் தற்குறி தாண்டு சொன்னதில் எனக்கு மாற்று கருத்து இல்லைன்னு சொல்லணும். அப்படி இல்லை, நான் சொன்னது தவறான கருத்து, அவர் நல்ல மனுஷன், நான் தவறாக சொல்லிட்டேன், என் மேலே தான் தவறுன்ட்டு அதை ஒத்துக்கணும். இது ரெண்டுமே இல்லாமல் புதுசாக ஒரு கருத்தை சொல்கிறாரு. என்ன கருத்து சொல்கிறாரு? நான் வந்து தொண்டன், தலைமை முடிவு பண்ணிடுச்சு, மோடிஜி முடிவு பண்ணிட்டாரு, அதனால் நான் அவங்கள வந்து முதல்வர் ஆக்குறதுல நாங்கள் பாடுபடுவோம். இது என்ன கொள்கை? எனக்கு சரியாக புரியலை. உங்களோட கொள்கை என்ன? அப்போ மோடிஜி வந்து ஒரு திருடனை, உங்களுடைய கருத்துப்படி பார்த்தாக்கா அப்படி தான், ஒரு திருடனை முதல்வர் ஆக்குறேன்னு சொன்னாக்கா அவர் என்ன தவறாக இருந்தாலும் மோடிஜி சொல்லிட்டா நான் திருடனை முதல்வர் ஆக்குவேன். அதே மாதிரி ஒரு ரேப்பிஸ்ட்டை முதல்வர் ஆக்குறேன்ட்டு மோடிஜி சொல்லிட்டாக்கா அவர் ரேப்பிஸ்ட்டாக பண்ணியிருந்தாலும் நான் அவரை முதல்வர் ஆக்குவேன், அதுக்காண்டி நான் பாடுபடுவேன். அல்லது இன்ன பிற தவறான செயலை செஞ்சு அதுக்கு ஊர்ஜிதமாக இருந்தாலும் மோடி சொல்லிட்டாக்கா கற்பழிப்போ கொலையோ எது செஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, மோடி சொன்னாக்கா அவங்க எப்படிப்பட்டவங்களாக இருந்தாலும் நாங்கள் அவங்கள முதலமைச்சர் ஆக்குவோண்டா. உங்களுடைய கொள்கை என்ன கொள்கை? மக்கள் பார்க்க மாட்டாங்களா? என்ன சொல்கிறீங்க நீங்கள்? ஒரு பொது இடத்துல உட்காந்துக்கிட்டு நிருபர் கேட்குற கேள்விக்கு மோடி சொல்லிட்டார், தலைமை சொல்லிடுச்சு, நாங்கள் அதுக்கு கட்டுப்படுவோம், நான் சாதாரண தொண்டன் தான் அதனால் வந்து அவரை முதலமைச்சர் ஆக்குறதுக்கு அவர் தற்குறியாக இருந்தாலும், உங்களுடைய வாதப்படி அவர் தற்குறி, தற்குறியாக இருந்தாலும் அவரை வந்து நான் முதலமைச்சர் ஆக்குவேன். அந்த தற்குறியை விட்டுட்டு ஒரு கற்பழிப்புன்னு வச்சுங்களேன், கற்பழிப்பை ஈடுபட்டவராக இருந்திருந்தா, இல்லை ஒரு கொலைகாரனாக இருந்திருந்தா, நீங்கள் கொலைகாரன்ட்டு தான் அவரை சொன்னீங்க ஏற்கனவே, அதனால் அதே மாதிரி கொலைகாரனாக இருந்தாலும் பரவாயில்ல, எங்களுக்கு கொலைகாரன் முக்கியம் இல்லை, தமிழ்நாட்டில் மோடி சொல்லிட்டாரு, தலைமை சொல்லிடுச்சு, அதனால் நான் கொலைகாரனை கொண்டுட்டு வந்து முதலமைச்சர் ஆக்குவேன், கற்பழிப்பு செஞ்சவரை நான் முதலமைச்சர் ஆக்குவேன்டா. உங்களுடைய கொள்கை எப்படிப்பட்ட கொள்கைன்னு மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆக என்ன கொள்கைன்னு தெரியல. மக்களை முட்டாள்ன்னு நினச்சிக்கிறீங்களா, இல்லை நீங்கள் முட்டாளா என்னான்னு தெரியல. ஒரு ஐபிஎஸ் படித்த அதிகாரி பேசுகிற மாதிரியா நீங்கள் பதில் சொல்கிறீங்க? நீங்கள் இதுக்கு ஐபிஎஸ் படிக்காமல் இருந்தாவது அந்த இடத்துக்கு இன்னொரு நல்ல ஆஃபீஸர் படிச்சுட்டு ஒழுங்காக வந்து வேலையில் இருந்திருப்பாங்க. இப்போ ஒரு ஆளோட வேலையே வீணாக போய் உங்களுடைய காலமும் வீணாக போய் மக்களை வந்து முட்டாளாகன்னு நினச்சிக்கிட்டு பேசுகிறீங்க. நான் சொன்னது உண்மை தாண்டு ஒன்றும் ஒத்துக்கணும். அவர் தற்குறி தான், தற்குறியை தான் நாங்கள் முதலமைச்சர் ஆக்க போகிறோன்ட்டு சொல்லணும். அப்படி இல்லை, நான் சொன்னது தவறு, அந்த வார்த்தையிலேருந்து நான் பின்வாங்கிக்கிறேன், அவர் உத்தமருன்னு சொல்லணும். ரெண்டுமே இல்லாத ஒரு கருத்தை சொல்கிறீங்கடா, உங்களோட நிலைப்பாடு என்னவா இருக்குதுன்ட்டு மக்கள் விளங்குவாங்க. சரியா? அப்புறம் கடந்த காலத்தில் நீங்கள் மாநில தலைவராக இருக்கும்போது ஏதாவது ஒரு பேட்டியில் யாரையாவது பதில் சொல்ல விட்டுருக்கீங்களா? எல்லா பேட்டிகளையும் நீங்கள் தான் பதில் சொல்லுவீங்க. ஆனால் இப்போ எப்படி நிலவரமாக இருக்குது? தலைவர் வேறு ஒருவராக இருக்கார், நயினார் நாகேந்திரன். ஆனால் அவர் எந்த பேட்டியும் அதிகமாக அளிக்கிற மாதிரியே தெரியலையே. எதுக்கு எடுத்தாலும் நீங்கள் தான் பேட்டி அளிக்கிறீங்க. கேட்டால் நான் சாதாரண தொண்டங்கிறீங்க. தொண்டனுக்கு ஏன் இவ்வளோ ஆர்வம்? தலைவருக்கு இல்லாத ஆர்வம் தொண்டனுக்கு எதுக்கு? அப்போ உங்களுக்கு இன்னும் அந்த பதவி வெறி ஆசை இதெல்லாம் இருக்குமோன்னு சந்தேகமாக இருக்குது. மக்கள் தெளிவாக இருக்காங்க. நீங்கள் என்னத்தை பேசினாலும் மக்கள் வந்து முட்டாள் கிடையாது. இன்றைக்கி ஒரு பேச்சு பேசுவீங்க, நாளைக்கு ஒரு பேச்சு பேசுவீங்க, எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு சரி சரின்ட்டு தலையாட்டிக்கிட்டு நீங்கள் சொல்கிறதெல்லாம் நம்பிக்கிட்டு வர்றதுக்கு மக்கள் முட்டாள் இல்லை. ஒன்று தற்குறின்னு சொல்லுங்கள், கொலை கொலைகாரன்னு சொல்லுங்கள், கற்பழிப்பு செஞ்சவன்னு சொல்லுங்கள். இப்படிலாம் இருந்தாலும் நாங்கள் மோடி சொன்னார், தலைமை சொன்னிச்சு, அதனால் நாங்கள் அவங்களையெல்லாம் கொண்டுட்டு வந்து முதலமைச்சர் பதவியில் உட்கார வைப்போம், அதுதான் சரி, அதனால் நீங்கள் அவருக்கெல்லாம் ஓட்டு போடுங்கன்னு சொன்னீங்கன்னா காரிக்கிட்டு துப்புவாங்க தமிழ்நாட்டு மக்கள். சரியா? ஒன்று நீங்கள் சொன்னதுலேருந்து பின்வாங்கி வாங்க, நான் சொன்னது தவறு, அவரை தற்கொலைலாம் கிடையாது, அவர் நல்லவருன்னு சொல்லுங்கள். அப்படி இல்லை நாங்கள் எப்படிப்பட்ட தவறு செஞ்சாலும் அவரை கொண்டுட்டு வந்து முதலமைச்சர் பதவியில் உட்கார வைப்போம்டா. தமிழ்நாட்டு மக்கள் முட்டாள்கள் அல்ல, காரிக்கிட்டு துப்புவாங்க. வரக்கூடிய இருபத்தி ஆறில் உங்களுக்கு சரியான பாடம் புகட்டுவார்கள். சரியா?